ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, இப்போதைக்கு சுரேஷ் ரெய்னாவை பொறுத்த வரைக்கும் ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இப்போதைக்கு வந்து நடைபெற போகிற ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வேர்ல்டு கப்புக்கு கண்டிப்பாக நான் இடம்பெறுவேன்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. அவர் ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுரேஷ் ரெய்னாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, சமீப காலத்தில் வந்து அவருக்கு அணியில் வந்து நிரந்தரமான ஒரு இடம் இல்லை. இதுக்கான காரணம் என்னன்னாக்கா, இளம் வீரர்கள் வந்து அவ்வளோ சிறப்பாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஆட்டத்திலேயும் வந்து கொஞ்சம் பின்னாடி வந்துச்சு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்தியன் அணியில் வந்து நிலையாக இடம் பிடிக்க முடியல. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேர்ல்டு கப் ஸ்கோடுக்கு வந்து அவருடைய பேர்லாம் சுத்தமாக இல்லைன்ற மாதிரி தான் இப்போதைக்கு வந்து கிரிக்கெட் வல்லுநர்கள்லாம் வந்து பேசிட்டு வந்தாங்க. இந்த நேரத்தில் வந்து அவர் வந்து நேற்று ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, இந்தியன் அணியில் நான் சிறப்பாக விளையாடி இந்த காலகட்டத்திலேயே நான் வந்து அணிலேருந்து வெளியேற்றப்பட்டேன். இது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பலமுறை போராடியும் இன்னும் அணியில இடம் கிடைக்கல. ஆனால் கண்டிப்பாக இப்போ என்னுடைய உடல் தகுதியிலேருந்து எல்லாத்தையுமே மாற்றிட்டு கண்டிப்பாக போராட்டு வரேன். கண்டிப்பாக வந்து இப்போ நடக்க போகிற ஐபிஎல் தொடரில் மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி கண்டிப்பாக வந்து இந்தியன் அணி ஸ்குவாடு கூட இடம் பிரித்து உலகக்கோப்பையை விளையாடுவேன்ற மாதிரி ஒரு நம்பிக்கையை வந்து தெரிவிச்சிருக்காரு. இதன் மூலியமாக வந்து சுரேஷ் ரெய்னா சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து அணியில இடம்பெறும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ரொம்பவே வந்து நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சுரேஷ் ரெய்னா வந்து உலகக்கோப்பை அணியில வந்து இடம் பெருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.